ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக வெண்டைக்காய் சாம்பார் கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மை இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப்பு துவரம் பருப்பை இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த நுரையெல்லாம் எடுத்துடுங்க. இதனால் நமக்கு யூரிக் ஆசிட் லெவல் இன்க்ரீஸ் ஆகி ஜாயிண்ட் பெயின் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், ரெண்டு மூணு பல் பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணி குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பாத்திரத்தில் வெண்டைக்காவை இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்லைமினஸ்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த வளவளப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் சாம்பார் நமக்கு நல்லா கிளியராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு நான் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வர வர வரைக்கும் நல்லா வெண்டைக்காவை ஃப்ரை பண்ணி தனியாக வச்சுடுங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்னா இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் வதங்கின அப்புறம் ஒரு பெரிய சைஸ் டொமேட்டோ கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, சில்லி பவுடர், அப்புறம் சாம்பார் பவுடர், அப்புறம் தனியா பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம். இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க இந்த பருப்பை அது கூடவே நான் கொஞ்சம் புளி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி சின்னதாக எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மை இல்லாமல் டேஸ்டியான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.